பாத்தீங்களா, நாங்க இப்ப கடலுக்கு போறோம். அங்க பாருங்க, அந்த தெரியுது பாருங்களேன், சின்னோண்டு மலை மாதிரி இருக்கு. அங்க பாருங்க, பாத்தீங்களா, குட்டியோடு மலை மாதிரி இருக்கு பாத்தீங்களா? மண் எல்லாமே அப்படியே பெருசா ஃபுல்லாவே மண்ணும் செடியும் தான். சாண்டு சாயிலு தான்.
நான் ஏஞ்சல் குட்டி பாத்தீங்க.
நீங்களா ஏஞ்சல் குட்டி? சரி.
நடந்து அங்க போகணும். இதுல தான் நாங்க பனை ஓலை பறிச்சு ஓலை சுவடி செஞ்சோம். நெக்ஸ்ட் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம் எப்படி குட்டி குட்டி பனை மரம்லாம் இருக்கு பாருங்க.
குட்டி குட்டி பணமாயா பணமாயா.
மரம் எப்படி அழகா லைனா இருக்குன்னு பார்த்தீங்களா? மரம் அப்படியே சுத்தி சுத்தி வளைஞ்சிருக்கு. இந்த மரம் கீழே மட்டும் சுத்தி அப்படியே ஸ்ட்ரெயிட்டா வளரும். என்னோட பொம்மை குட்டியும் சேர்ந்து வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்களேன், இந்த பேக் எங்கே வாங்கினது தெரியுமா? நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது மெட்ராஸில் வாங்கினது. ஜஸ்மிகா வயசு இருக்கும்போது நான் வாங்கினேன். எங்கள் மாமா என்னை கூட்டிகிட்டு போனாங்க, காஞ்சிபுரத்தில் வாங்கினது இது. இன்னொரு டைம் எங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரச மரம் எப்படி பனை மரத்தில் முளைச்சிருக்குன்னு.
இந்த மச்சிட்ட குருவி வழி போயிட்டு
இங்கே பாருங்களேன், சூரியன் வந்து என் கைக்குள்ள வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ எப்படி நான் தான் சூரியனே வச்சிருக்கேன். பயங்கரமா இருக்கு.
வேலை வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சன்னை மட்டும் நல்லா வாட்ச் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒன்று காட்ட போறேன்.
அம்மா, நான் ஏன் மேல மண்ணு போட்டுக்கிட்டேன். இதுக்கெல்லாம் நம்மளோட சின்ன டெக்னிக். அது சின்னாக்கு தண்ணி ஊத்துனா எப்படி எப்படி பண்ணுமா, தண்ணி கீழே போயிடும். ஆனா நானும் அதே மாதிரி மண்ணை போக வைக்கிறதுக்கு சின்ன டெக்னிக் யூஸ் பண்ணி பார்த்தேன். வேக வேகமா மறையுது ஃப்ரெண்ட்ஸ். என்னாலே அது மறையுது. இல்லை, நான் எப்படியாச்சும் குதிச்சு குதிச்சு பாத்துறணும். எப்படி மறையுது பாருங்க. ஐயோ, நான் கீழே போக போக மறையுது. ஆமா ஆமா, இன்னும் கொஞ்சம் மரத்து மேல ஏறி பார்த்தா கூட தெரியாது போலயே. தெரியல பிரச்சனை, நம்மளுக்கே தெரிய மாட்டேங்குது. மேல இருந்து அது கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்குது. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மறைஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு தான், இன்னும் ஒரு சொட்டு தான் மறைஞ்சிருச்சு. மறைய போகுது போகுது, மறைஞ்சிருச்சு. அவ்வளவுதான், மறைஞ்சிருச்சு. அவ்வளவுதான். பாத்தீங்களா, சூரியனை காணோம். சூரியன் எவ்வளவு ஃபாஸ்டா இருக்கு பாருங்க. அதோட வேலையை அது கரெக்டா பண்ணிட்டு அது வேலையை முடிச்சு அது ரெஸ்ட் எடுக்க போயிடுச்சு. காலையில் தோன்றி மாலையில் மறையும், அது சொன்னதை கரெக்டா பண்ணிடுச்சு அந்த வேலையை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சன்செட் எப்படி இருந்துச்சு? பாய்.